ஹலோ தோழர்களே, உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்கலான்னு இருக்கேன். PaisaBazaarல நம்ம பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கோர் வந்து நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா? ஸோ ஃப்ரீயாக கிரெடிட் ஸ்கோர் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த PaisaBazaar மூலமாக. நான் எப்பயுமே இதுதான் எனக்கு ஹேண்டியாக இருக்கும். அதனால் நான் இதில் தான் என்னுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ இதில் பாருங்கள், அந்த கிரெடிட் ஸ்கோர் நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிபிலும் சரி எக்ஸ்பீரியனும் சரி உங்களுக்கு வந்து ஹைட் பண்ணியிருக்காங்க. ஈக்விஃபேக்ஸ் மட்டும் காமிக்குது, அதுவுமே ரொம்ப கம்மியாக காமிக்குது. இது வந்து அடுத்த ரிப்போர்ட் will be on 30 டிசம்பர்னு சொல்லியிருக்காங்க. ஹை மார்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக காமிக்குது. ஸோ அடுத்த report will be on 30 December. அப்போ சிபில் எக்ஸ்பீரியன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ அது அப்டேட் ஆகிருக்குது. பட் ஆனால் எனக்கு காமிக்க மாட்டேங்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பார்க்குற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதையும் பார்த்திங்கன்னா ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒருவேளை நம்ம டவுன்லோட் ரிப்போர்ட்னு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், நமக்கு இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரோ அப்படி இப்படின்னு போகுது. ஸோ அது ஏதோ மணி பே பண்ணால் தான் நம்ம அதை வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி வருது. ஸோ இதுக்கு வந்து சொல்யூஷன் என்ன தெரியுமா? ஸோ இந்த மாதிரி கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் PaisaBazaarனு போடுங்க. இங்கே இது ஓப்பன் ஆகும் இல்லையா? ஸோ இது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து கிரெடிட் ஸ்கோர்னு இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது வந்து கேட்குது, மந்த்லி பிளானா இயர்லி பிளானான்னு கேட்குது. I will do it லேட்டர்னு கொடுத்துட்டு இப்போ இதில் வந்து என்னுடைய இது ஆல்ரெடி நான் லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்டர் பண்ணுறப்ப உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலமாக நீங்கள் இதுக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி இந்த வெப்சைட்லேயும் நான் லாகின் பண்ணி வச்சதுனால என்னுடைய பேர் அப்படியே காமிக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அக்கௌண்ட்ஸ்னு கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த ஆல் அக்கௌண்ட்ஸ்னு கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸு, க்ளோஸ்ட் அக்கௌண்ட்ஸ்லாம் காமிக்குது. ஓகேவா? கிரெடிட் கார்டு யூட்டிலைசேஷன் இதெல்லாம் பார்க்க முடியும். கிரெடிட் என்கொயரிஸ் இதெல்லாம் கூட பார்க்கலாம். பேமெண்ட் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் கூட பார்க்கலாம். இதுதான் முன்னாடி வந்து அந்த ஆப்பில் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அங்கே இல்லைன்றதுனால இங்கே வருது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ரிப்போர்ட்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இதில் வந்து பேசிக் கிரெடிட் ரிப்போர்ட்னு இருக்குல்ல, அதை வந்து கெட் your ரிப்போர்ட்னு கொடுத்துக்கிட்டா உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து ஓப்பன் பண்ணுறப்ப உங்களோட டேட் ஆஃப் பர்த்து DDMMYYYன்னு கொடுக்கணும். ஓகேவா? அதை கொடுத்தா ஓப்பன் ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் இனிமேல் உங்களோட கிரெடிட் ஸ்கோரையும் அதே போல் உங்களோட மற்ற டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், நம்மளோட கிரெடிட் ஸ்கோர் காமிக்குது. அதே போல் active loans, active credit cards, overdue payments எல்லாமே காமிக்குது. ஸோ இது மூலமாக நம்ம இனிமேல் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம கிரெடிட் ஸ்கோர் தெரிஞ்சுக்க முடியும். முன்னாடி வந்து டைரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது, இப்போ தலையை சுற்றி மூக்கு தொடுற மாதிரி வெப்சைட்குள்ளே போய் பார்க்க முடியுது, பேசிக் ரிப்போர்ட் மாதிரி. இது இன்னும் கூட எனக்கு இன்னும் அப்டேட் ஆகலை. இது இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் அப்டேட் ஆனதுக்கப்புறம் எனக்கு இந்த ஸ்கோர் அதிகமாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய அக்கௌண்ட்ஸ் வந்து நான் ஆல்ரெடி செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கேன், க்ளோஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த 1 இயருக்கு மட்டுமே 20 லட்சம் ரூபா யாருக்கோ வாங்கி கொடுத்த கடனுக்கு நான் கட்டி வச்சுருக்கேங்க, ஒரு வீடு வாங்குற காசை. என்ன பண்ணுறது? அதனால் கண்டிப்பாக சிபில் ஸ்கோர் வந்து அதிகமாகும். ஆனால் நமக்கு லோன்ஸ் வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா அதில் வந்து நடுவில் மிஸ்டு பேமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா? சிபில் ஸ்கோர் அதிகமாக இருந்தாலும் அவங்க அதெல்லாம் செக் பண்ணுறப்ப நமக்கு கண்டிப்பாக இதுக்கப்புறம் லோன்ஸு கிடைக்கிறது கஷ்டம்தான்.